ரெக்கார்ட் ஆகுதா? அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. வந்துட்டீங்களா? இப்போ வந்து சபையில் வந்து ஒவ்வொரு சச்சங்கத்துலையும் வந்து முகப்புரை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் சுருக்கமாக மட்டும் லேசாக பேசிட்டு மகாவிஷ்ணுவை கூப்பிட்டுருவோம். இப்போ சபை எடுக்க கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதாவது வாழும் கலையை எப்படி வாழணும், பிரபஞ்சத்தோட எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிற விஷயந்தான் சபையில், வேறு ஒன்றும் கிடையாது. எப்படி கஷ்டம் இல்லாமல் வாழது, எப்படி சந்தோஷமாக வாழது, எப்படி மகிழ்ச்சியாக வாழது, எப்படி செல்வ செழிப்போடு வாழது, எப்படி ஆரோக்கியத்தோடு வாழது அப்படிங்கிற, எப்படி அமைதியாக வாழது, எந்த கவலையும் இல்லாமல் இறை சிந்தனையோட எல்லா ஐஸ்வர்யத்தையும் ஓடையும் என பந்துக்களோட சுற்றங்களோட சுற்றங்கள் சூழ எல்லா மக்கள்கிட்டையும் நல்ல நல்ல நிலையில் இருந்து எப்படி வாழ பழகிக்கிடணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க தான் சபை. வேறு ஒன்றும் இங்கே வேறு ஒன்றும் அது அப்படி இப்படி காவியை கட்டிட்டு ருத்ராட்சத்தை போட்டு வேறு மாதிரி மக்கள் சிந்தைக்குள்ளே போகக்கூடாது. ஐஸ்வர்யத்தோட ஆனந்தத்தோட அற்புதமாக எப்படி வாழணும், இறைவன் மனுஷனை எப்படி வாழணும்னு படைச்சாரு, அப்படி எப்படி வாழுது அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறத தான் இந்த சித்தர்களோட வாழ்வியல் முறை, அவங்களோட அந்த வழி நடத்துகின்ற முறை. அவங்களும் அப்படி வாழ்ந்து எல்லாத்தையும் அப்படி வாழ சொல்லி கொடுக்குற இடம். அப்போ வந்து எல்லாத்தையும் துறந்துடணும் அப்படிங்கிறது கிடையாது, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடணும்னு கிடையாது. எல்லாருக்கும் இப்போ சிவபெருமானுக்கு எப்படி மனைவி மக்கள் இருக்காங்களோ அதே மாதிரி எல்லாருக்கும் மனைவிகள் இருக்காங்க. எல்லா மக்கள் பிள்ளைகள் இருக்கிறது தெரியாது, அது சூட்சமம். எல்லாருக்கும் வந்து வாரிசு நிலைகள் வழி வழி வர்ற நிலைகள்லாம் இருக்கும். அது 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 வந்து உயர் சூட்சமம், அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். எல்லாரும் எல்லாத்தோடையும் இருக்காங்க. செல்வங்களுக்கு அதிபதியாக வந்து அந்த அந்த சொன்னால் அதுக்குள்ளே எத்தனை ஆற்றல்கள் இருக்குது, படைப்பாற்றலுக்குள்ளே எத்தனை தன்மைகள் இருக்குது, காத்தலுக்குள்ளே எவ்வளோ தன்மைகள் இருக்குது அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட். நம்ம இப்போ கவர்மெண்ட்டு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்குல்ல, இதுக்கு இந்த மந்திரி, இதுக்கு இந்த பிரதான மந்திரி, அந்த மந்திரி, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரே ஆள் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதனால் சிவம் வந்து ஒத்தையில், சிவம்னா பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள் தான் நம்ம சிவமாக வணங்குதோம். அது பூதம் எப்படி இயங்குதுன்னா நம்மளோட புண்ணியங்களில் இயங்குது. நம்மளோட புண்ணியங்கள் தான் சிவமாக இருக்கிறதுனால அங்கேருந்து இறையாற்றல்கள் உருவாகுது. மகாவிஷ்ணுவா, முருகப்பெருமானா, அன்னையர்களா, அவருக்குள்ளே இருந்து வெளியே அந்த பஞ்சபூதங்கள்லேருந்து வெளியே வர்ற ஆற்றல்கள் அவங்க எது எதுக்குன்னு அவங்களுக்கு பணி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த தெய்வங்கள் இது இருக்குது, இந்த இந்த தெய்வங்கள் இது இதுக்கு, இந்த இந்த தெய்வங்கள் இது இருக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அது போகிற தெய்வங்கள் வந்து காவலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கே வாசல் காவலில் வாட்ச்மேன் எப்படி நிப்பாட்டியிருக்கோம், பைரவரை எப்படி நிப்பாட்டியிருக்கோம், அதெல்லாம் அது மாதிரி ஒரு பெரிய கம்பெனின்னு இருந்தால் எத்தனை விஷயங்கள் இருக்குது, அதே மாதிரி ஒரு தேசம்னு இருக்கையில் எத்தனை பாதுகாப்பு அம்சம் இருக்குது. இதுக்கு தான் நமக்கு வந்து தெய்வங்களோட அந்த நிலைகள் ஒவ்வொரு நிலைகளும் ஒவ்வொன்றும் சொல்லுவாங்க. எல்லாரையும் வந்து ஜோதி வடிவில் கும்பிடுதாங்க, அப்படி ஒவ்வொரு நாமங்களில் கும்பிடுதாங்க. எல்லாமே ஒன்று தான். எல்லாம் அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும், எல்லாருக்கும் செய்யணும். அதான் சபையோட நோக்கமும் சிவபெருமானோட நோக்கம், பிரபஞ்சத்தோட நோக்கம், எல்லாருக்கும் நல்லது செய்யணும். ஆனால் அதுக்கு எதிராற்றல் உண்டுன்னு செய்யும், அது செய்ய விடாது. அது குணங்களாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வேற்று மாற்று ஆற்றல்களாக இருந்து நம்ம நிம்மதியாக வாழ விடாமல் கெடுக்கும். எப்படின்னா ஜென்மா ஜென்மமாக அது உள்ளே இருந்து நம்மளை அந்த வேற்று மாற்று ஆற்றல்கள் இறை ஆற்றலுக்குள்ளே புகுந்து நம்மளை வழி நடத்துறதில் தப்பாக வழி நடத்தி, தவறுதலாக வழி நடத்தி, கோபத்தோட வழி நடத்தி, ஆசையோட வழி நடத்தி, பேராசையோட வழி நடத்தி அது பெரு நஷ்டம் அப்படிங்கிற விஷயங்கள் அடுத்தடுத்த ஜென்மங்களில் அதை அறுவடை புண்ணியங்கள் செய்த புண்ணியத்தை அறுவடை செய்தும், பாவம் செய்ய இடத்துல பாவத்தை அறுவடை செய்தும், வினையை விதைச்சா வினை, தினையை விதைச்சா தினை, ரெண்டும் அப்படி சொல் சொல்கிறல முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. எல்லாம் உண்மைன்னு சொல்லி தலைவெழுத்து இருக்கிறது உண்மை, போன ஜென்மங்கிறதும் உண்மை, வரப்போகிற ஜென்மங்களும் உண்மை அப்படிங்கிறத சொல்லத இடம் தான் சபை. உண்மையை உண்மையாக உறக்க சொல்லத இடம் தான் இந்த சித்த சபை. வேறு இதற்குன்னு நீங்கள் அச்சப்படவோ இதுபடவோ என்னமோ கோபமாக பேசுகிறாங்க, இங்கே என்னமோ ஒன்றும் வேண்டாங்காங்க, ஆனால் இவங்கெல்லாம் எல்லாம் நல்லா வச்சுருக்காங்க, எல்லா விஷயங்களும் வச்சுருக்காங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன எல்லாத்தையும் வாங்கிக்கோங்க, அது ஒரு வழிமுறையோட நெறிமுறையோட நேர்மை தவறாமல், அடுத்தவங்களை இடரின்னல்கள் விளைவிக்காமல், உங்களுக்கு அது செல்வங்கள் துன்பம் விளைவிக்கக்கூடிய செல்வங்களாக உங்கள் வீட்டில் வந்து தங்கிராமல், துன்பம் விளைவிக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் வழிநிலைகளில் உருவாகிறாமல். ஏன்னா நம்ம பாவம் சாபங்களை ஏற்றுக்கிட்டோன்னா நம்மளோட கொடி கொடி வழியை வளர்ந்தவங்க புத்தி கெட்டு வருவாங்க, பாவத்தை சுமந்த ஆன்மாக்கள் நம்ம வீட்டில் வந்து பிறப்பெடுக்கும். அப்புறம் அது வந்து துர்மரணங்கள், அது துர்ச்செயல்கள், துர்ச்சிந்தனை அப்படின்னு போயிடும். அதனால் நல்ல புண்ணியமான குழந்தைகளை பெற்றெடுங்க. உங்கள் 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 பேரன் பேத்தின்னு கூடி சொல்கிறீங்களா, அதுக்கு தானே வாழதா சொல்லுதையே. அதை நெறியோட நெறிப்படுத்துது எப்படின்னு சொல்லத இடம் தான் இந்த சபை. வேறு இந்த சபையை பற்றி பயப்பட வேண்டாம். இங்கே போனோன்னா வினையை அறுத்துருவோன்னு சொல்லுதாங்க, அதுக்கு இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லுதாங்க, அப்படி இப்படிலாம் இருக்கலாம்னு சொல்லுதாங்க. அப்படின்னா எப்படி எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லுதோம். எப்படி எப்படி இருக்கக்கூடாது, எப்படி எப்படி இருந்தால் ஆனந்தத்தோடு இருக்கலாம், நிம்மதியோடு இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லி கொடுக்குறது சித்தர்கள் சொல்லுதாங்க. இப்போ சித்தர்கள் தேவர்கள்லாம் யார்? அவர்கள்லாம் ஞானிகள், உணர்ந்து வாழ்ந்து உணர்ந்தவங்க. அதை சொல்லி கொடுக்குற இடம்தான் இது. எதையும் வேண்டான்ட்டு இங்கே காவி கட்டிட்டு உட்காந்துருக்கவங்கெல்லாம் எல்லாத்தையும் பிள்ளை குட்டிகளை விட்டு இப்போ கெட்டினவங்களையெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடலை, எல்லாத்தோடையும் இருந்துக்கோங்க. ஆனால் அது மாயைன்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இந்த நம்ம கையில் இருக்குது, இன்னைக்கு ஒரு நாளைக்கு இன்னொருத்தன் கையில் போகும், இன்னொரு நாளைக்கு சுழற்சி, பூமியோட சுழற்சி. அது நிலையாக இருக்கணும், நிறைஞ்ச ஐஸ்வர்யம் இருக்குன்னா பிரபஞ்சத்தோட அதோட இயக்கத்துக்கு நம்ம சரியாக இருக்கணும். எதிர் இயக்கம்னா பிரபஞ்சத்தை சுழற்சிக்கு நம்ம எதிராக சொல்ல முடியுமா? அது சுற்றுற வேகமெல்லாம் கணிச்சிருக்காங்க. பூமி எவ்வளோ வேகமாக சுற்றுது, இந்த இது எந்த கோள் எப்படி சுற்றுங்க, அது எதுக்கு போய் நம்ம சொல்லண்டா அது நம்மளை அடித்து தட்டி நொறுக்கி போட்டுறாதா? அதோட இது இந்த எதிர்நீச்சல் போடுறது கஷ்டம் தானே எப்பவுமேவும். நதியின் போக்கிலே போய் அங்கிட்டு போய் கரை சேர்றதான் அதை மெஞ்ஞானம், அதை விஞ்ஞானம். அது அது அதாவது அதை வந்து மெஞ்ஞானமாக இங்கே எடுத்து சொல்லுவோம். பிரபஞ்சத்தோடு எப்படி பயணிக்கிறது, இதுதான் எளிமையாக சொல்கிறதுக்கு இடம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுருக்கமாக இன்றைக்கி முடிச்சுக்கிட்டு எல்லாம் வாங்க, எல்லா வளமும் ஐஸ்வர்யமும் பெறுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட பாவ சாபங்கள்னால உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இடர்கள், துன்பங்கள், கவலைகள் போக்குறதுக்கு சபையோட வழிகாட்டுதலோட இங்கே சிவபெருமான் வழிகாட்டுறாரு, முருகப்பெருமான் வழிகாட்டாரு, அகத்திய பெருமான், சித்தர்கள் எல்லாரும் சேர்ந்து உயிரோடு உட்கார்ந்து வழிகாட்டுதாங்க, பேசுதாங்க. அதான் இந்த சபையோட சிறப்பு. இன்னும் வந்து சூட்சமாக 11,000 யுகமாக தவம் இருந்த புண்ணியத்தை வாங்கணுன்னா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லுது. என்ன விதிகளுக்கு உட்பட்டு, பிரபஞ்ச விதிகளுக்கு உட்பட்டு வரையில் அடுத்தவங்களுக்கு நன்மை செய்வேன், சிரிச்சுக்கிட்டு இருப்பேன், உதவி பண்ணுவேன், அனுகிரகங்கள் கொடுப்பேன் அப்படிங்கிறத அவங்களுக்கு இங்கே இருக்கிற புதையலை எடுத்து கொடுக்கக்கூடிய இடம் இது. பிரபஞ்ச புதையலை இங்கன்னா இங்கன்னா எங்கே இங்கே புதைச்சி வச்சுருக்கல, பிரபஞ்சம் புதைச்சி வச்சுருக்கு. அதை வந்து பாதாள லோகத்தில் அப்படின்னு சூட்சமத்தில் சொல்லப்பட்டு வச்சுருக்கு. கங்கை சூளை, அதுக்கு நெருப்பு சூளை, அக்னி குழம்பு கூட சிவமகாவாலை சித்தன் தவம் இருக்குன்னா அது உயர் சூட்சமம். அங்கிருந்து எடுக்கக்கூடிய நிலையை நீங்களும் நேரடியாக எடுத்துக்கிற நிலையை சூட்சமத்தை சொல்லி கொடுக்குற இடம்தான் இந்த சபை. வாலை சித்தன் மூலமாக வந்து பிறகு வாழை சித்தனுக்கு வாழை சித்தனாக மாறி எடுக்கக்கூடிய நிலை. வாழை சித்தன்னா அது ஒரு பேராற்றல், அது இப்போ பிரபஞ்ச ஆற்றல். அது வந்து ரூபம் பெயர்லாம் எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா அது ஒரு உயர் சூட்சமத்துக்காக. நீங்களும் பிரபஞ்சத்தோட எங்கே சொல்லுதாங்களா வாழைச்சித்தனின் நிலை அடைய அப்படின்னு சொல்லுதான். சிவநிலைக்கு மேம்பட்ட நிலை அது, ஒட்டுமொத்த சிவன்கள்லாம் சேர்ந்த நிலை, அப்போ பிரபஞ்சமே சேர்ந்த நிலை. அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது, அடக்கமும் அண்ட சராசரமும் அடக்கணும்னு சொல்லுதாங்க. அது உயர் சூட்சமம், பிரபஞ்ச சுழல் மையம், என்னென்னு சொல்லிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் வலம் வர அது தெரிஞ்சவர் அகத்தியர் தான். அந்த சூட்சமதாரின்னு நான் சொல்லுதாங்கல்ல, அப்போ அவருக்கு தான் எல்லாம் தெரியும். எப்படி போனால் அதுக்குள்ளே போகலாம், எங்கே போனால் விதியை எப்படி மாற்றலாம், எந்த ஜென்மங்களில் இருந்து பாவத்தை எப்படி ஒதுக்கி வைக்கலாம், அந்த 15,000 யுகமாக இல்லாட்டி 1,00,000 யுக 1,00,000த்துக்கு முன்னாடி ஜென்மத்தில் உள்ள புண்ணியத்தை எப்படி இங்கே இழுக்கலான்னு அவருக்கு தெரியும். அந்த விஷயங்கள் அவருக்கு தெரியும். அவர் தான் ஞானிகரோட தலைவர், ஞான கூட்டத்தின் தலைவர், ஞான பல்கலைக்கழகங்கள் உட்கார்ந்து அமர்த்துறாரு. அவங்களுக்கு தான் சூட்சமம் தெரியும். எப்படி உயர்நுட்ப மருத்துவருக்கு தானே இந்த நோய் இங்கே இருக்குது, இன்னொரு நோய் இங்கே இருக்குது, அப்போ இன்னொரு நோய் இங்கே இருக்குது, 3 நோய் இருக்கும். அவருக்கு எதை முதல்ல பலப்படுத்தணும்னு முதல்ல அந்த அந்த உறுப்புக்கு பலப்படுத்துவார். அப்படின்னா தான் அந்த உறுப்பு தாங்கும். அப்போ இந்த உறுப்பை பலப்படுத்தி அதை ஒன்று இன்னொன்று ஒன்று இது பலப்படுத்தணுன்னா இது இன்னொரு உறுப்பை பலப்படுத்தும். அப்போ ஒரு உறுப்பை தேவையில்லாத உறுப்பை வந்து வெட்டி எடுத்து தூர போடுவாங்க. அதெல்லாம் உயர் தொழில்நுட்பம், உயர் மருத்துவ நுட்பம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி சித்தர்களுக்கு வினை எப்படியா இருக்கணும், புண்ணியத்தை எப்படி வரவழைக்கணும், வினையை எப்படி தள்ளி காத்திருந்த வச்சு அதை எந்த தூரத்தில் வைக்கல, அது எப்படி கரைஞ்சி போகும். எல்லாம் பாவம் செய்யாதவங்க கிடையாது, புண்ணியமும் செய்யாதவங்க கிடையாது. எல்லாம் சென்ற சென்ற ஜென்மங்களில் பாவ புண்ணியமும் செய்ய போய் தான் மனித பிறப்பு இருக்கும், இல்லாட்டி வேறு பிறப்புக்கு போயிருப்போம். அந்த விஷயங்களை அந்த உயர் சூட்சமத்தை நகர்த்தக்கூடிய இடம்தான் இங்கே இது. அது உங்களுக்கு இயல்பில் தெரியாது, சூட்சமத்தில் தான் இங்கே நடக்குன்னு சொல்லி உயர் சூட்சமம், அதான் உயர் சூட்சமதாரி அகத்திய பெருமான். அவரோட சொன்னபடியே நாங்கள் கேட்டோம், எங்கள் சொன்னபடியே நீங்கள் கேட்கல. ஏன் அகத்தியர் சொன்னபடியே கேட்டால் போதும், நூல் வழியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சிவசபையில் பயணித்த சீடர்கள் வாயிலாகவும் நூல் வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்குள்ளேயும் நூல் புகுந்துடும். அப்போ நீங்கள் எல்லாமே இங்கே அப்போ சொன்னோம்ல, உங்களுக்குள்ளே நீங்கள் எல்லாம் சிவநூல் வழி தான் நடக்கணும், சித்தன் சொல்படி தான் கேட்கணும்னு கிடையாது. சபையோட வழி நடக்கையில் நூலே உங்களுக்குள்ளே போயிடும். அப்போ வந்து உங்களுக்குள்ளே எல்லோரும் இப்போ சீடர்கள் அப்படி தான் பக்குவப்பட்டுட்டு வராங்க. நீங்களே என்ன செய்யணும்? இப்போ கேள்வியில் ரொம்ப இருக்காது சிவசபை சீடர்கள்ட்ட. வினையை பற்றி கேட்க மாட்டாங்க, எப்படி தவத்தில் உட்காரணும்னு கேட்க மாட்டாங்க, என்ன செஞ்சால் என்ன செய்யணும்னு கேட்க மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, சரணாகதி ஆயிடுச்சு. அதனால் அவங்க நிம்மதியாக இருக்காங்க. இருப்பது போதும், வர்றது வரும் அப்படிங்கிற ஒரு நிறைவு. எதையும் தேடி ஓடலை, தேடுதாங்க. எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணுதாங்க, எல்லாரும் கோடீஸ்வரனாக இருக்காங்க, லட்சாதிபதியாக இருக்காங்க, எல்லாரும் சொத்தை பாதுகாக்காங்க, எல்லாம் பிள்ளைகளுக்க பாதுகாக்காங்க, எல்லா விஷயங்களையும் பாதுகாக்காங்க, அடிமை தொழில் புரியுறாங்க, கவர்மெண்டில் சர்வெண்டாக இருக்காங்க, எல்லா வேலை வெளிநாடுகளில் இருக்காங்க, மருத்துவத்துறையில் இருக்காங்க, ஆசிரியர்களாக இருக்காங்க, எல்லா நிலைகள்லையும் உள்ள சீடர்கள் உலகம் ஃபுல்லாக இங்கே பரவி இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் என்ன அது வழி தெரியாமல் அங்கே வந்திருக்காங்க. அவங்களுக்கு இங்கே உள்ள நிலை புரிஞ்சுக்கிடுச்சு, அமைதியாக உட்காந்து அமைதியாக பயணப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே தகுதி எதுவும் கிடையாது, தராதரம் எதுவும் கிடையாது, ஏற்றத்தை இறக்கங்கள் கிடையாது, ஜாதி மத பேதங்கள் கிடையாது, தெரிஞ்சவன் தெரியாதவன் கிடையாது, பார்த்தவன் பார்க்காதவன் எல்லாருக்கும் ஒரே நிலையாக கொடுத்து, ஒரே எப்படி வந்து மழை எல்லா இடங்கள்லையும் பெய்யுதோ அதே மாதிரி எல்லாரையும் நல்லவன் கெட்டவன், இப்போ பூர்வ ஜென்மங்களை பாவம் செஞ்சேன், இந்த ஜென்மங்களை தெரிஞ்சு தெரியாமல் தப்பு பண்ணுவேன், உணர்ச்சி வசப்பருக்கில் எதையாச்சும் செஞ்சுட்டு எங்கேயாச்சும் போய் சிக்கலில் மாட்டி இருக்கிற ஆட்கள், ஆசையினால் போய் துன்பத்தில் இருந்தவங்க, பேராசைப்பட்டு கொண்டு கொடுத்தவங்க, எல்லா விஷயங்களுக்கும் இங்கே தீர்வு மையமாக ஒரு விடையாக ஒரு உயர் சூட்சமாக இந்த சபை எல்லாத்துக்கும் ஒரே வழி அப்படின்னு சொல்லி, ஒரே அனுக்கிரகம், ஒரே ஆசீர்வாதம்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அருள்மலையில், சிவமலையில், சித்தமலையில், பிரபஞ்சத்தோட அனுக்கிரக மலையில் நனைஞ்சி நம்மளை தூய்மைப்படுத்தி உயர் தவம் இருக்க, உன்னத சிவமாக இருக்க எல்லாரையும் வேண்டி இந்த அற்புதமான திருநாள் அகத்தியத்தின் திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து பரந்தாமனை திருப்பாற்கடல் அந்தவன் அமர்ந்தவனை அற்புதமான அஷ்ட லட்சுமிகளின் அற்புதமான நிலைதனை தன்னகத்தே கொண்டு அமர்ந்த மகாலட்சுமியுடன் அமர்ந்த மகாவிஷ்ணுவை வருக வருக என, வருக வருக என உன்னத பேராற்றலே வருக, உயர் மகா ஆற்றல் வருக, உயர் மகா ஆற்றலே வருக, தச அவதாரனே வருக, பரந்தாமனே வருக வருக என.